நான் நினைக்கிறது எதுவுமே நடக்காதுங்க, எப்பயுமே நடக்காது. அப்படியே நான் அதை மீறி ஏதாவது பண்ணனா கூட அது தப்பாக தான் போய் சேருது. என்னடான்னு பார்த்தா அப்புறம் தான் தெரியுது, நமக்கு எது தேவையோ அதான் கடவுள் தருவாரு. நம்ம நினைக்கிறது எல்லாமே நல்லதா இருக்கணும், எந்த அவசியம் இல்லைன்னு சொல்லி அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிச்சு. இப்போ என்னன்னா, என் பேர் விக்னேஷ்ங்க. நான் வந்து விநாயகர் ரொம்ப பிடிக்கும். அதை தாண்டி எனக்கு முருகர் வந்து பிடிக்கும். தமிழ் கடவுள் முருகர் அப்படின்றதுனால ரொம்ப பிடிக்கும். முருகருக்குள்ள ஒரு தத்துவம் இருக்கு, அது ஒரு தத்துவம் அப்படின்றதுனால அது பிடிக்கும். இப்போ என்னன்னா, சஷ்டிக்கு வந்து நான் விரதம் இருந்தேன், அது உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம பேச்சை கேட்டு நிறைய பேர் விரதம் இருந்ததா நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லியிருக்கீங்க, ஃபோன் பண்ணி சொல்றீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. முருகர் நம்மளை மறுபடியும் மறுபடியும் பின் தொடர்ந்து தொடர்ந்துட்டே இருக்காரு அப்படின்ற ஒரு நல்ல ஆதாரம் தான் பாம்பன் சுவாமிகள். பாம்பன் சுவாமிகள் நம்ம வந்து பாத்தீங்கன்னா வேற ஏதோ ஒரு வேலைக்காக போனோம். அதுக்கு ஒரு பஸ்ஸே ஒரு ஊரே தேடி வந்து இந்த பேர் எனக்கு செஞ்சு கொடுங்க சாமியுடைய சிலையன்னு சொல்லி ஒரு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த செய்யறவரும் பாபு ஐயா, அவரும் வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு கிட்டத்தட்ட நாலு மாசம் செஞ்சிருக்காரு அந்த சிலையை. செஞ்சு அழகா வச்சிருக்காங்க. ஆனா அவங்க சிலை செஞ்சவங்களால வாங்கிக்கின்னு போக முடியல. நான் வேடிக்கை பார்க்க போனேன். அந்த சாமி சிலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை நான் வந்து ஐயா எனக்கு வேணும்னு கேட்டேன், காசு கேட்டாரு, கொடுத்தேன், கொடுத்துட்டாரு. அவரு கரெக்டா பிரதிஷ்டை வந்து நாங்க நாற்பத்தி எட்டு நாள் ப்ராப்பரா பூஜை பண்ணி பண்ண போறோம். ஆனா அவர் கூட இப்போ நான் இங்க வச்சிருக்கேன். ரொம்ப ஒரு இந்த இடமே வேற ஒரு தளத்துக்கு மாறின மாதிரி இருக்கு. ஸோ சஷ்டி விரதம் இருந்ததுனால என் வாழ்க்கையில எவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்குது. ஸோ உங்களுக்கு என் பேச்சு கேட்ட உங்களுக்கும் நல்லதா நடக்கும். சஷ்டி மட்டும் இல்லை, நம்ம சொல்றதை கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பா நல்லது தான் நடக்கும். அது காலகுரு கோயிலுக்கு வந்து பாருங்க, இன்னும் நல்லது நடக்கும். நன்றி.